அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா 2 முறை டைரஸ் இளவரசியை கொலை செய்ய முயற்சிக்க 2 முறையும் இளவரசியை காப்பாற்றி விடுகிறாள். எலேரா டைரஸுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். டைரஸ் நிக்கோலை வஞ்சகமாக கொன்று லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான் டைரஸ். லூயிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி டைரஸ் அரசனாவதை தடுக்க திட்டமிடுகின்றாள். அதற்கு நிக்கோலின் நண்பனான போரிஸை பயன்படுத்துகின்றாள். போரிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி கடல் வழியாக நாகமலை தீவு செல்லும் போது எதிரே கடற்கொள்ளையர் கப்பல் வருகின்றது. கடலில் துடுப்பு போட்டு வந்து கொண்டிருந்த போரிஸ் தூரத்தில் ஒரு கப்பல் வருவதை கவனித்து விட்டான். போரிஸ் கவனித்த அதே நேரத்தில் திருடனும் கவனித்தான். கப்பலில் கொடியை பார்த்த திருடனுக்கு வியர்த்து கொட்டியது. அந்த கொடி கடற்கொள்ளையரின் கப்பல் என போரிசுக்கு தெரிந்துவிட்டது. தங்கத்திற்கு ஆசைப்பட்டு உயிர் போகப் போகிறது என்று புரிந்து கொண்ட திருடன் போரிசிடம் கடற்கொள்ளையர் கப்பல் என பயத்துடன் கூறினான். நானும் கவனித்தேன். இவர்களிடமிருந்து எப்படி தப்புவது என போரிசிடம் கேட்டான் திருடன். உன் கூட சேர்ந்து இப்போது என் உயிரும் போகப் போகிறது என கோபத்துடன் கூறினான் திருடன். தப்பிக்க வழி இல்லை. ஒன்று, நாம் அவர்களிடம் சாக வேண்டும், அல்லது அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். சரி, பயப்படாதே. பயப்பட்டால் எதுவும் நடக்கப் போவதில்லை. தைரியமாக இரு என திருடனுக்கு ஆறுதல் கூறினான் போரிஸ். அதற்குள் கடற்கொள்ளைய கப்பல் படகை நெருங்கிவிட்டது. கொள்ளை கூட்ட தலைவன் தொலைநோக்கியில் படகை கூர்ந்து கவனித்தான். படகில் பெரிய மூட்டையுடன் ஒரு பெட்டியும் இருப்பதை கண்டவன், இது மீன்பிடி படகல்ல என தீர்மானித்து கொடி மரத்திலிருந்து கீழே இறங்கினான். பின் தன் சக கொள்ளையர்களிடம் ஏதோ ஆணையிட்டான். கப்பலில் இருந்து 5 படகுகள் கடலில் இறக்கப்பட்டது. படகில் 10 கொள்ளையர்கள் வாள்களுடன் குதித்தனர். 5 படகுகளும் போரிஸ் இருந்த படகை நோக்கி நெருங்கி வரத் தொடங்கியது. கப்பலில் இருந்து கொள்ளையர்கள் தன் படகை நோக்கி வருவதைக் கண்ட போரிஸ் அவர்களை எதிர்த்தால் உயிர்தான் போகும் என்பதை புரிந்து கொண்டு தற்போது அமைதியாக இருப்பதுதான் புத்திசாலித்தனம் என நினைத்து அமைதியாக இருக்கும்படி திருடனுக்கு சைகை காட்டினான். 5 படகுகளில் வந்த கடற்கொள்ளையர்கள் போரிஸ் படகை சூழ்ந்தனர். கடலில் உதித்த சூரியன் எல்டோரியா நாட்டிலும் உதித்தது. அதிகாலையிலே டைரசுக்கு ஆதரவான மந்திரிகளும் தளபதிகளும் கோயில் பூசாரியும் பூஜைக்கு ஆயத்தமாக தயார் நிலையில் இருந்தார்கள். அனைவரது கண்களும் டைரஸ் வருகைக்கு எதிர்நோக்கி இருந்தது.
ஆலயத்தில் அனைத்து ஏற்பாடுகளும் தயாராகிவிட்டது. தங்கள் வருகைக்காக அனைவரும் காத்திருக்கிறார்கள் என்று ஒரு வீரன் டைரஸிடம் கூற, சரி, நீ செல், உடனடியாக வருகிறேன் என்று டைரஸ் கூற, வீரனும் தலை குனிந்து சென்றான். அவன் சென்று விட்டதை உறுதிப்படுத்திக் கொண்ட டைரஸ் தன் அறை கதவை இறுக பூட்டினான். உள் அறைக்கு வந்த டைரஸ் அங்கு அலங்கரிக்கப்பட்டிருந்த கட்டிலின் அருகில் வந்தான். அந்த கட்டில் ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்டிருந்தது. தரையோடு தரையாக ஒரே கல்லில் பதிக்கப்பட்டு இருந்த அந்த கட்டிலின் அடிப்பகுதியை டைரஸ் கை வைத்து திருக கட்டில் ஒரு புறமாக திரும்பியது. அதன் உள்ளே பாதாள அறைக்கு செல்வது போல் பாதை இருந்தது. அந்த படிக்கட்டில் டைரஸ் கீழே இறங்கத் தொடங்கினான். பின் படிக்கட்டில் இறங்கி சமதளத்திற்கு வந்து சுரங்க வழியில் நடக்கத் தொடங்கினான். பாதை முடிவில் தெரிந்த சுவர் அருகில் வந்த டைரஸ் சுவரில் செதுக்கப்பட்டிருந்த சிற்பத்தை பார்த்தான். சிற்பம் சுவருக்கு மேல் எழும்பி நின்றது. சிற்பத்தின் காதை தனது கையால் பலமாக திருக சிற்பத்தின் பக்கவாட்டில் ஒரு கதவு திறந்தது. கதவு வழி உள்ளே புகுந்த டைரஸ் பொக்கிஷ அறையில் இருந்தான். தரையில் மண் குவியல் போல் தங்கமும் வைரமும் குவிந்து கிடந்தது. அதை பொருட்படுத்தாமல் அவற்றின் மீது ஏறி நடந்த டைரஸ் கிரீடம் இருந்த பெட்டி இருக்கும் இடத்துக்கு வந்தான். அவன் பார்வை பெட்டி இருக்கும் இடத்துக்கு சென்றது. பெட்டியை காணவில்லை. ஆச்சரியமும் பதற்றமும் அடைந்த டைரஸ் சுற்றும் முற்றும் தேடுகிறான். எங்கும் பெட்டியை காணவில்லை. அவன் முகம் வியர்த்தது. ஆவேசம் கொண்டவன் போல் அறை முழுக்க தேடினான். எங்கும் பெட்டியை காணவில்லை. பெட்டி எங்கே போயிருக்கும்? இந்த இடம் வேறு யாருக்கும் தெரியாது. எங்கே போனது தனது வம்ச கிரீடம்? டாரசுக்கு தலை கிறுகிறுத்தது. மயக்கம் வருவது போல் இருந்தது. கொட்டி கிடந்த தங்க குவியல் மேல் உட்கார்ந்த டைரஸ் தன்னை நிதானப்படுத்திக் கொண்டான். எங்கே சென்றது கிரீடம்? யார் எடுத்தது? யார் திருடியது? அவன் மனதிற்குள் ஆயிரம் கேள்வி எழுந்தது. நிதானமாக எழுந்து மீண்டும் அறை முழுக்க தேடினான். கிரீடமும் இல்லை, பெட்டியும் இல்லை. யாரோ திருடி சென்று விட்டார்கள் என உறுதிப்படுத்திக் கொண்ட டைரஸ் தான் அரசன் ஆவதை விரும்பாத யாரோதான் இதை செய்திருக்க வேண்டும். நிதானமானவன் அந்த அறையின் மறு கதவு திறந்து கிடப்பதை பார்த்தான். புரிந்துவிட்டது டைரசுக்கு. பாழடைந்த கோவிலின் கதவு வழியாக யாரோ பொக்கிஷ சாலைக்கு வந்து திருடியிருக்கிறார்கள். தங்கம் திருட்டு போகவில்லை. அவர்கள் நோக்கம் கிரீடம்தான் என்பது புரிந்து கொண்ட டைரஸ் வேகமாக அறையை விட்டு வெளியேறி தன் அறைக்கு வந்தான். டைரஸ் வரவுக்காக ஆலயத்தில் காத்திருந்த மந்திரியும் தளபதியும் டைரஸ் இதுவரை வராததைக் கண்டு ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்துக் கொண்டிருந்தனர். ஏன் இதுவரை டைரஸ் வரவில்லை என்ற கேள்வி அவர்கள் முகத்தில் தெரிந்தது. அப்போது டைரஸ் வேகமாக அவர்களிடம் வந்தான். டைரஸ் நடையில் வேகமும் முகத்தில் ஆவேசமும் தெரிந்தது. வந்தவன், இன்றைக்கு பூஜை இல்லை, இனி ஒரு நாள் வைத்துக் கொள்ளலாம், அனைவரும் இங்கிருந்து போங்கள் என்று கோபமாக கூறினான். டைரஸின் கோபத்தின் காரணம் புரியாத அதிகாரிகள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தபடி கலைந்து சென்றனர். தளபதி அருகில் வந்த டைரஸ், தளபதி, என்னுடன் வா, உன்னுடன் 10 வீரர்களை அழைத்துக் கொள், சீக்கிரம் ஆகட்டும் என்று கூறிக்கொண்டு வேகமாக நடக்கத் தொடங்கினான். ஒன்றும் புரியாத தளபதி டைரஸ் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் டைரஸ் பின்னால் ஓடத் தொடங்கினான்.